நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவிராமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு அழகான கிளி ஒண்ணு மரப்பொந்துல வாழ்ந்துகிட்டு இருக்கு அதுக்கு தேவையான உணவுகள் எல்லாத்தையுமே பழங்கள் எதையா இருந்தாலும் நிம்மதியாக உட்கார்ந்து சாப்பிடும் திருப்தியா இப்படி ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அங்கே திடீர்னு யமதர்ம ராஜா வராரு அங்கே வரும்போது வந்து பாத்தீங்கன்னா கிளி வந்து பார்த்துட்டு தான் ஒரு வேளை கொண்டு போறதுக்காக வராரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பயந்து போய் நடுங்கி நிற்கிது அப்போ அந்த கிளிக்கு எடுத்தாப்புல உள்ள ஒரு மரத்துல ஒரு குரங்கு ஒன்று தாவி தாவி விளாண்டுட்டு இருக்குது அந்த குரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்காக பாச கயிறை வீசுறாரு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளை உடஞ்சி குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து இறந்து போயிடுது அதுக்கப்புறம் அந்த உயிரை வந்து அமர்த ராஜா வந்து எடுத்துட்டு போறாரு இதை பார்த்த கிளிக்கி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையும் கூட இப்படி தான் வந்து மாறுமோ தனக்கும் வந்து இந்த மாதிரி கெதி ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்து போயிடுது அதனால இதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படியாவது நம்மளோட உயிரை ஒரு கொஞ்ச காலத்துக்கு வந்து தக்க வச்சுக்கணும் அதனால உடனடியாக வந்து நம்ம உயிர் வந்து போகக்கூடாது எனக்கு என்னமோ வந்த மாதிரி தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து என்ன நினைச்சது அப்படின்னா ஈஸ்வரன் கிட்ட போனா வந்து இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளி ஒரு பயங்கரமான முடிவு எடுக்குது அதாவது சிவபெருமான நம்ம தொடர்ந்து வழிபட்டா அதுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானோட சிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து மூன்று நாட்கள் வந்து பசியோட தவம் இருந்து பூஜை வந்து முடிக்குது இப்போ அந்த பூஜையோட பலனாக சிவபெருமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளி முன்னாடி வந்து தோன்றி இவ்வளோ கடுமையா வந்து எனக்காக வந்து பிரார்த்தனை செஞ்சிருக்க உனக்கு என்ன வேணும் ஏன் இவ்வளவு கடுமையா வந்து முயற்சி செய்ற என்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறாரு உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளி என்ன சொல்லுது அப்படின்னா நான் ஒரு நாள் வந்து மரத்து பொந்தில் உட்காந்து உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமா யம தர்மராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தோன்றினாரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னதான் கொல்ல வராருன்னு சொல்லிட்டு பயந்து போனேன் ஆனால் எனக்கு முன்னாடி இருந்த ஒரு மரத்தில் ஒரு குரங்கு ஒன்று தாவிக்கிட்டு இருந்தது அதை கொண்டு வந்து எடுத்துகிட்டு போனார் அதோடைய ஆன்மாவை ஆனால் எனக்கு அந்த நேரம் வந்து பார்த்த உடனே பயமாக இருந்துச்சு ஒருவேளை நமக்கும் இதே கிதி தான் வருமோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ தான் என்னுடைய வாழ்க்கையை வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கேன் ஆனால் இதுக்கப்புறம் வந்து என்னுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்றது அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு வரம் கேட்குறேன் அப்படின்றாங்க என்ன வாழ்க்கை வரம் அப்படிங்கும்போது நான் வந்து எனக்கு வந்து சாவே இருக்கக்கூடாது நான் வந்து சாகா வரம் பெற்றிருக்கணும் நான் கிட்டத்தட்ட நூறு வருஷம் வந்து வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி வந்து சொல்லுது என்னடா அது ஒரு கிளிக்கு வந்து இவ்வளோ ஆசையாக நமக்கு வந்து இவ்வளோ கடுமையாக தவம் இருந்து வந்து கேட்டிருக்கு அதனால் நம்ம இந்த வரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா நீ வந்து நூறு வயசு வரைக்கும் கண்டிப்பாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்துட்டு வந்து போயிடுறாரு இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து அவர் மனசுக்குள்ள வாழ்த்தனாரு ஒழிய அதுல உள்ள கண்டிஷன்ஸ் எதையுமே வந்து சொல்லவே இல்லை அதனால இந்த கிளி என்ன பண்ணுது அப்படின்னா பயங்கர சுதந்திரமா வந்து வாழ ஆரம்பிக்குது நம்மள எலிமே வந்து எவனும் அசைக்க முடியாதுடா இனிமேல்ட்ட வந்து நம்ம கையில தாண்ட அந்த உலகமே நூறு வயசு வரைக்கும் நமக்கு சாவே கிடையாதுரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு போகுது சுத்துது அதே மாதிரி வாழ அந்த மேல் லோகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிக்கு ஒரு ஆசை என்ன பண்ணுது அப்படின்னா நேராக மேல் லோகத்துக்கு பறக்க ஆரம்பிக்குது அடைஞ்சிருது அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா மேலோகத்தையும் அடைஞ்சிருது அதுக்கப்புறம் அங்க பயங்கரமா சுத்திக்கிட்டு இருந்த இந்த கிளி முன்னாடி மறுபடியும் யமதர்மராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தோன்றாரு உடனே அவரை பார்த்து கிளி நக்கல் அடிச்சு சிரிக்குது என்னையே கொல்ல வந்துட்டியா உன்னை என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கெக்கப்பு கெக்க கப்புக்குன்னு இன்னும் பயங்கரமா சிரிக்குது யம தர்மராஜாவை பார்த்த உடனே உடனே அவருக்கு பயங்கர கோவம் வந்துருது பாச கயிறை வீசி அந்த கிளியோட உயிரை எடுத்துடுறாரு வெளியில வந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா பயங்கர தப்பு பண்ணிட்டீங்க நீங்க என்னை வந்து சிவபெருமான் அவர்கள் வந்து வாழ்த்திருக்காரு நூறு வருஷம் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு அதனால நீங்க என்னுடைய உயிரை திருப்பி கொண்டு போயிட்டு என்னுடைய உடலை செலுத்திடுங்க இல்லாட்டி சிவபெருமானோட கோவத்துக்கு நீங்க ஆளாயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து பயங்கர கோவப்படுது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமதர்மராஜை வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு இந்த ஐடியா வந்து உனக்கு கொடுத்தது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் நீ ஏன் இப்படி செஞ்சன்னு அதே மாதிரி சிவபெருமான் அவர்கள் கொடுத்த வாக்கை நானும் மீறவே இல்லை அவர் சரியான வாக்கை தான் கொடுத்திருக்காரு அது மேற்கொண்டு சொல்லப்போனா அவருடைய அவர் வந்து என்னுடைய வேலைக்காக உடனே வந்து தயார் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க உடனே வந்து பாத்தீங்கன்னா யம தர்மராஜ சொன்னது கேட்டி கிளிக்கு பயம் வந்துருச்சு என்ன சொல்றீங்க ஏன் இப்படி வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கிளியே நீ வந்து ஒரு பூலோக ஆன்மா அப்படி இருக்கும் போது நீ வந்து மேலோகத்துக்கு வந்திருக்க கூடாது யம தர்ம ராஜா வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய கண்ணு முன்னாடி தோன்றி கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு உயிரை எடுக்கணும்னு சொல்லி விதி தான் உன்னுடைய உயிரை எடுக்கிறதுக்கு பதிலான அந்த குரங்கோட உயிரை எடுத்துட்டு போனேன் ஏன்னா அப்பதான் உன்னோட உயிரை எடுக்க முடியும் அப்படின்னு விதிதான் அதனால் தான் உன் கண்ணு முன்னாடி ஒரு குரங்கோட உயிரை எடுத்துட்டு போன அந்த சமயம் நீ அதை பார்த்துட்டு சிவபெருமானை வழிபடுவ அப்படின்றதும் விதிதான் அதே மாதிரி அவரை வழிபட்ட சிவபெருமானும் வந்தார் சிவபெருமான் வாழ்த்தனது என்னன்னு தெரியுமா இந்த பூலோகத்தில் நீ நூறு வருஷம் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழ்த்தனார் ஆனால் நீ இப்போ பூலோகத்தில் இருக்க கிடையாது நீ வந்து மேல்லோகத்துக்கு வந்துட்ட நீ இதுவே பூலோகத்தில் இருந்திருந்த அப்படின்னா நூறு வயசு வரைக்கும் வயசு வரைக்கும் உன்னோட உயிரை என்னால் எடுத்துக்க முடியாது சிவபெருமான கட்டளையும் கூடாது அவருடைய கட்டளை என்னால் மீறி சொல்லியிருக்க முடியாது ஆனால் அவர் வாழ்த்தினது நீ இந்த பூலோகத்தில்னு சொல்லி சொன்னார் ஆனால் நீ இந்த பூலோகத்தில் இல்லாமல் மேல் வந்ததால அவர் சொன்ன வாக்கு பிரகாரம் நீ பூலோகத்தில் இல்லை அப்படின்றது தெளிவாயிடுச்சு அதனால நீ மேல் இருக்கணும் உன்னோடைய உயிரை எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கட்டளை இட்டுருக்காரு சிவபெருமானே அதனால என்னுடைய வேலையும் ஈஸியா முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா வந்து சொல்றாரு உடனே அந்த கிளிக்கு வந்து பயங்கர சோகமா ஏற்பட்டு தன்னுடைய ஆன்மாவோட அந்த கிளியை வந்து பார்த்தீங்கன்னா நேராக சொர்க்கத்துக்கு அழிச்சிட்டு போயிடுறாரு யமதர்மராஜா ஸோ இதுல ஒரு விஷயம் மட்டும் நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எது நடக்கணும்னு நீ இருக்குதோ அது கண்டிப்பா நீங்க எங்க போய் ஓடி ஒளிஞ்சாலும் நடந்தே தீரும் அதை மட்டும் யாராலையும் மாத்தவே முடியாது அதனால தயவு செஞ்சு விதியை மதியால வென்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்துல ஒரு காலமும் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஸ்டோரி தான் இது இது அந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க அந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்